வணக்கம், Lalitha Tailors. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இவருக்கு நம்ம சட்டை அளவு எடுத்து தைக்க போகிறோம். அது எப்படி அளவு எடுக்குதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
எப்படி போய் சொல்றாங்க?
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். எப்படி எப்படி மெஷர்மெண்ட் எடுத்தால் எப்படி எப்படி ஈஸியாக எடுக்கலாம், இப்போ தான் எந்தெந்த அளவு எடுத்தால் போதும் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். வீடியோ நீட்டை சொல்லிட்டு கை நீட்டுப்பா, கை நீட்ட சொல்லிட்டு இப்போ இந்த கட்டை வலைக்கு நேராக அளவு எடுத்திங்கன்னா இதுதான் ஹைட்டு, கரெக்டான ஹைட்டு. இதான் பதிமூணு இன்ச்சு சோல்டர் அளவு. உங்களுக்கு தேவைப்பட்டால் பாய் லூஸ் அளவு எடுத்து கை கொடுப்போம். நான் கைக்கு ஓட்டுங்க, இந்த மாதிரி பாய் லூஸ் அளவு. அடுத்தது இந்த கை நீட்டு அளவு எடுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காது மட்டும் இந்த அளவு எடுத்துங்க. அளவு எடுத்தால் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அவ்வளோதான். போட்டாச்சேம்மா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த சட்டையுடைய மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா நீட்டு பத்தொம்போது இன்ச்சு, ஷோல்ட்ரு பதிமூணு, பாடி லூஸ் இருபத்தி மூணு, கை லென்த்து அஞ்சு. இது இந்த அளவுக்கு வந்து பாடி லூஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஷோல்டரை வச்சு நம்ம பாடி லூஸ் எடுத்துடலாம். இருந்தாலும் ஒரு டவுட்டுக்காக வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய ஹைட்டு ஷோல்ட்ரு கை லென்த்து இருந்தாலும் போதும், நம்ம ஒரு சட்டையை தைச்சி முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இந்த ஈஸியாக இதை கட்டிங் பண்ணு சொல்லி சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ நம்ம கட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னென்னா நிறைய பேர் எல்லாம் டவுட் கேட்குறீங்க. இது டவுட் வர காரணமே நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு புரியும். இது லிபர்ட்டி பாட்டு தான், சும்மா வீட்டு யூஸ்க்காக தைக்கிற சட்டை தான் இது. ஏன்னா நீ வீட்டில் ஒரு பிட்டு ஒரு ஷர்ட் பிட் இருந்துச்சுன்னா நீங்களே வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் தைச்சி போட்டுக்கலாம். அதுக்காக தான். அதே மாதிரி தெரிஞ்சவர்களுக்காக அல்ல, புதுசாக கற்றுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இது. இது சும்மா லிபர்ட்டி பாட்டுறதுக்கு இது இது மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம நார்மலாக நம்ம பெரிய சட்டைக்கு வைக்கிற மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுங்க போதும். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லென்த்து லென்த்து பத்தொம்போது இன்ச்சு, மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சு பத்தொம்போது அரையா நீங்கள் வச்சுக்கோங்க.
இதை மார்க் பண்ணிட்டுங்க. ஷோல்ட்ரு பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு, பதிமூணில் பாதி ஆறரை, நீங்கள் அரை இன்ச்சு சேர்த்து ஏழு இன்ச்சாக வச்சுங்க. இந்த கையை இறக்கம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நீங்கள் அஞ்சரை இன்ச்சு வச்சா போதும். வச்சுட்டு மேலே இறக்கம் பாருங்கள், சின்ன பிள்ளைங்கன்றால ஒன்றரை இன்ச்சு வச்சா போதும். ஏழு இன்ச்சு வச்சுருக்கீங்க. அதே ஏழு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்க, ஸ்ட்ரைட் மார்க்கு. இது நீங்கள் ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கீங்க. ஒன்றரை இன்ச்சு இறக்குனாவே போதுமானது. இங்கேருந்து நீங்கள் டூ இன்ச்சு வச்சுங்க, ரெண்டு இன்ச்சு. இறக்கம் ஒன்றே முக்கால் வச்சுங்க போதும். இது காலருக்கான மார்க்கு. காலர் முப்பத்தி ரெண்டு சிஎம் வருது. நீங்கள் ரெடி பண்ணிட்டு வேணும்னா நீங்கள் அதுக்கும் நம்ம கழிச்சிக்கலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா கழிச்சி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஏற்ற உடனே பெருசாக வச்சு நீங்கள் கட் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் ஷோல்டர் தான் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க, அதான் ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இங்கே போதும். நம்ம இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சாலே போதுமானது. இது சின்ன பிள்ளைங்க லிபர்ட்டி பாட்டம் நம்ம டோட்டலாகவே ஒரு ரெண்டே கால் வச்சுங்க. வச்சுக்கிட்டு லைட்டாக அப்படியே ஷேப் எடுத்துங்க, உங்களுக்கு லிபர்ட்டி பாட்டம் வந்துடும். உங்களுக்கு ஷேப் வேணால் ஒரு ஆஃப் இன்ச்சு இங்கே சென்டராக ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சு அங்கே வந்து அப்படியே ஷேப் எடுத்துங்க. ஷேப் வேணாம்னா பரவாயில்ல, ஷேப் வேணால் நீங்கள் ஷேப் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரண்ட் கட்டிங். இப்போ நம்ம பாய் லூஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் டவுட்டு க்ரியேட் பண்ணுறதுக்காக பாய் லூஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இன்ச்சு எடுத்துக்கணும் நம்ம. இப்போ இருபத்தி மூணு நாலாக நீங்கள் பிரிச்சிங்கன்னா அஞ்சே முக்கால் பாருங்கள், அஞ்சே முக்கால் ரெடி அளவு வந்துடுது உங்களுக்கு.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு வந்தது உங்களுக்கு. பாருங்கள், இவங்களுக்கு அந்த பாய் லூஸுக்கு எப்பயும் சைடில் நம்ம ரெண்டரை இன்ச்சு விடுவேன். அரை இன்ச்சு பிடிக்கும், ரெண்டு இன்ச்சு லூஸ் இருக்கும். ஏன்னா வளர பசங்களுக்கு நம்ம டைட் வேணால் டைட் பண்ணிக்கலாம். அந்த மெஷர்மெண்ட்டை பார்க்கும்போது இங்கே சோல்டர் எடுத்துகிட்டு சோல்டர் ஒன்றரை இன்ச்சு எடுத்தாலும் உங்களுக்கு கரெக்டாக வந்தது உங்களுக்கு. இது சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சோல்டர் எடுத்துட்டீங்க, சோல்டர் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சா எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் தனியாக இருக்காக பாய் லூஸ் அளவு எடுக்கணும்னு அவசியமே இல்லை. பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்தோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஷர்ட் கட்டிங் பண்ணுறதுலேயே ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. இது ஈஸியான மெத்தட் தான் உங்களுக்கு. பாருங்கள், ஃப்ரண்ட்டு கட் கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் பாருங்கள், அடுத்தது இப்போ பேக் வந்து உங்களுக்கு ரெண்டு விதமாக சொல்லித்தரேன். இதுலேயே நம்ம சோல்டர் தனியாக இல்லாமல் இப்படி எடுக்கிறது, இந்த சோல்டர் வேணும்னா அதுக்கு எவ்வளோ நம்ம கட் பண்ணிட்டு அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த வீடியோவில். இப்போ இந்த லென்த்து போதுமானது. இப்போ நீங்கள் பாருங்கள், நம்ம ஃப்ரண்ட்லேருந்து பெரியவங்களுக்கு எப்படி ஒன் இன்ச்சு குறைக்கிறோமோ அதே மாதிரி அதே மாதிரி தான் நம்ம இது ஒன் இன்ச்சு நம்ம கம்மி பண்ண கம்மி பண்ண போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது எட்டரை இன்ச்சு வந்திருக்கு. அப்போ நம்ம ஏழரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஏழரை இந்த பிட்டு வரதான் நீங்கள் பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா ஏழரை உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏழரை கரெக்டாக இருக்குது. அப்போ இது போதுமானது உங்களுக்கு. நீங்கள் ஷோல்டர் தனியாக அட்டாச்சிங் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் மார்க் பண்ண வேண்டியது வந்து இதுக்கு தனியாக நீங்கள் மெஷர்மெண்ட்லாம் எதுன்னு அவசியம் இல்லை. கரெக்டாக இந்த ஷோல்டருக்கு நேரம் மார்க் பண்ணிக்கங்க. அப்படி இல்லை அப்படி இல்லை நான் வந்து அட்டாச்சிங் ஷோல்டர் ஜாயிண்ட் வேணாம், ஒரே பீஸ் தான் இருக்குது, ஒரே பீஸ் அடிக்க போகிறேன்னா அதுக்கு என்ன பண்ணேன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வச்சுட்டு இந்த சைடில் ஆஃப் இன்ச்சு வளர்த்திங்க. வளர்த்திங்கன்னா எப்படின்னா இந்த இந்த இடம் வந்து உங்களுக்கு லெவலாக வந்துடும் உங்களுக்கு. இந்த இடத்த விட்டுருங்க. விட்டுட்டு முதல்ல இதை ஸ்ட்ரைட் பண்ணிங்க. ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக மடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பகுதி இங்கே வருது சென்ட்ரு. இந்த சென்டரில் இருந்து மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு வளர்த்திங்க. வளர்த்திட்டு இந்த மாதிரி ஷேப் எடுங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் இங்கே ரெண்டு இன்ச்சு வச்சிங்க, அதே ரெண்டு இன்ச்சு இந்த இடத்த வச்சுங்க, ரெண்டு. ஏன்னா நம்ம காலர் ரெடி பண்ணிட்டு பத்தெல்லாம் அதுக்கப்புறம் என்னவோ கழிச்சிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நீங்கள் அதிகமாக பண்ணிட்டீங்கன்னா அப்போ காலர் பெருசாகிடும். அதனால் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல உங்களுக்கு. ரெண்டு, இது கரெக்டாக இப்படி மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம வெட்டுறதுன்னு இன்னொரு வீடியோ சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு கற்றுக்கணுங்களாக்க அந்த மாதிரி சொல்லும்போது ரொம்ப குழம்பும் உங்களுக்கு, ஈஸியாக கற்றுக்க முடியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஷார்ட்டாக உங்களுக்கு போடுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதை நீங்கள் கட் பண்ணிட்டு நம்ம சேனல் வீடியோ பார்க்குறப்ப நீங்கள் எப்படியும் ஈஸியாக எல்லா கட்டிங்கும் ஈஸியாக கற்றுக்கலாம் நீங்கள். அதுக்காக தான் எப்படி ஈஸியாக உங்களுக்கு கற்றுக்க முடியும் அந்தளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் புரியும். இது ஈஸியாகவே கற்றுக்கலாம்.
பாருங்கள், இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. பேக்கு இது ஒரு டைம் உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன் உங்களுக்கு. இப்படி தான் உங்களுக்கு ஷர்ட் வந்து உட்காரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி தான் ஷர்ட் உட்காரும். இந்த ஷோல்டர் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு காலர் வந்துடும், உங்களுக்கு உங்களுக்கு ஸ்லீவ் வந்துடும். இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு வந்துச்சு. இதே மாதிரி தான் நீங்கள் தான் கட்டிங் பண்ணோம். இப்போ அடுத்தது வாங்க நம்ம ஸ்லீவ் எப்படி கட்டிங் பண்ணலாம் பார்க்கலாம். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக போட்டுங்க. மவுத்துக்கு ஒன்றரை இன்ச்சு, அரை இன்ச்சு மடிக்க ஒன் இன்ச்சு மேலே மவுத்து வர மார்க் பண்ணிங்க. பண்ணிக்கிட்டு அஞ்சரை இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு வந்து அளவு உங்களுக்கு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. நான் மடிச்சு வச்சு மேலே இடத்த எல்லாம் போட போகிறோம். நீங்கள் அப்படியே பிடிக்கிற வந்து அரை இன்ச்சு வச்சா போதும். அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு இறக்கம் வச்சுங்க. இந்த அகலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சரை இன்ச்சு வச்சா போதுங்க. அஞ்சரை இன்ச்சு வச்சுங்க. அதே மாதிரி அஞ்சரை இன்ச்சு வச்சிங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு நாலரை இன்ச்சு போதுமா வந்து நீங்கள் பிடிக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு வச்சு அஞ்சே முக்கால் மார்க் பண்ணிக்கங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வைங்க. சும்மா அங்கேருந்து அப்படியே ரவுண்ட் ஷேப் எடுத்துங்க. ஷேப் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுக்கு ஆறரை இன்ச்சு வந்திருக்கு அந்த அளவு தான் பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு உங்களுக்கு. இப்படி தான் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணணும். இப்போ இதை அர்க்காத்தை பண்ணி எடுத்துங்க.
எப்பவுமே ப்ளவுஸ்க்கெலாம் இருக்கிற மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சு கவர் தட்டாக இருந்தால் போதும். ஹாஃப் இன்ச்சு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஏற்கனவே உங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இதை கணக்கு பண்ணி இங் இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சு விட்டுருங்க. இங்கேருந்து நீங்கள் ரெண்டாக மடிச்சு போட்டு சென்ட்ரு பாருங்கள். சென்ட்ரு பார்த்து அங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வைங்க போதும். ஆஃப் இன்ச்சு வச்சு இதை மார்க் பண்ணிங்க. பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கவர் தட்டு எடுத்துருங்க. அப்போ தான் ஃப்ரண்ட்டு கரெக்டாக உள்ளே அடங்கி உங்களுக்கு ஷேப்பாக உட்காரும். அதுக்கு தான் கவர் தட்டு எடுக்கிறது. பார்க்க உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஷோல்ட்ரு தேவைன்னா இங்கே பாருங்கள், ஈஸியாக எடுத்துடலாம். நீங்கள் ஷோல்ட்ரு சிங்கிள் ஷோல்ட்ரு போதும் விட்டுருங்க. இல்லை டபுள் ஷோல்ட்ரு வேணுன்னா இது நீங்கள் அப்படியே டபுள் ஷோல்ட்ரு போட்டு ஃபிட் பண்ணலாம். இது நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இது ஜாயிண்ட் வர போகிறது கிடையாது. அதில் இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிங்க. இதுதான் உங்கள் சைஸ் உங்களுக்கு. இந்த பீஸை நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிட்டீங்க. இந்த ஸ்ட்ரைட் பண்ண பீஸை தூக்கி இந்த மாதிரி போட்டுருங்க. பாருங்கள், இப்படி நீங்கள் வரைஞ்சி எடுத்துடலாம். வரைஞ்சிட்டு இந்த பீஸை தனியாக எடுத்துருங்க. இது ஃபஸ்ட்டு அர்க்காத் பண்ணிங்க. பாருங்கள், இது போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பேக் உங்களுக்கு தனியாக வந்துச்சு. இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மேல் பக்கம் ஷோல்டர் வந்துடும், உள்ள ப்ளைனாக போயிடும். ஜாயிண்ட் இல்லாத ஷோல்டர் உங்களுக்கு.
காலர் வந்து இதுக்கு நான் பைண்டு காலர் தான் வைக்க போகிறேன். இந்த பைண்டு காலர் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சட்டை கட் பண்ணி கட்டிங் பண்ணி தைச்சி நம்ம இப்போ அதுக்கான கலர் நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். முப்பத்தி ரெண்டு சிஎம் உள்ள கலர் இது. இப்போ முப்பத்தி ரெண்டு சிஎம்மில் வந்து முதல்ல இந்த மாதிரி கேனஸ் எடுத்துங்க. கேனஸ் எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டில் எப்பவுமே கட் பண்ணக்கூடாது, குறுக்கில் தான் கட் பண்ணணும். குறுக்கில் கட் பண்ணால் தான் காலர் நல்லா வளைச்சி கொடுக்கும் ரவுண்டாக. அதே மாதிரி அழகாக சுற்றி நிற்கும் காலர் ஸ்டிப்பாகவும் பாருங்கள். இப்போ முப்பத்தி ரெண்டில் பாதி எவ்வளோனா பதினாறு. பதினாறு நம்ம பைண்டு ஒரு ரெண்டு சிஎம் வளர்த்துவோம். மொத்தம் பத்தொம்பது சிஎம் டோட்டலாக நீங்கள் வச்சு இந்த கேன்வாஸை நீங்கள் மடிச்சுங்க. இன்ச்சு கணக்கை பாருங்கள், பார்த்து ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. பண்ணிவிட்டு ஒன்றுமே இல்லைங்க, இதை நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிங்க. முடிஞ்ச அளவுக்கு பென்சில் யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி கலர் சட்டை வந்து எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒயிட் சட்டை போடுறப்ப அந்த பென்சில் மார்க்கோ இல்லை பேனா மார்க்கோ போட்டிங்கன்னா அப்படியே அந்த அயனிங்கில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஏன்னா இது பேஸ்டிங் கேன்வாஸு. நம்ம மெழுகு, இது வந்து மெழுகு சைடு. இது நம்ம மெழுகு வந்து நம்ம ஒட்டுவோம், ஒட்டும் போது அந்த மார்க் தெரிஞ்சிடும். அதை நீங்கள் பார்த்துங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக பதினாறு சிஎம் மார்க் பண்ணிட்டு ஒரு மார்க் இது. இந்த பதினாறுலேருந்து ரெண்டாக அப்படியே டேப்பை மடித்து போட்டு எட்டு சிஎம் அதில் பாதி வருதுங்களா, ரெண்டாக மடிச்சு போட்டு ஒரு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணுறேங்க. மார்க் பண்ணிவிட்டு இது பைண்டுக்கான மார்க்கு. பைண்டு வந்து ஒரு ரெண்டரை சிஎம் வளர்த்துங்க.
நீங்கள் வெறும் பைண்டு கலராக போட்டாலும் சரி தான், இல்லை கலரு இதே போட்டாலும் நம்ம அந்த ரெண்டு சிஎம் வளர்த்தி தான் போடணும். ஏன்னா ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு மேலே உங்களுக்கு ஏறி உட்காரும், அதுக்காக தான் இது. இப்போ இந்த மார்க்கு நீங்கள் பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மார்க் பண்ணிக்கிட்டு இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு ஒரு கைடரை நம்ம ஒரு அரை கைடு பொடி பண்ணிங்களா அந்த அளவு. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஒரு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் பண்ணிங்க. பண்ணிவிட்டு அந்த கிராஸ் ஷேப் அடிப்பீங்களா, ஷேப்புக்கு ஒரு ஒரு சிஎம் இந்த மார்க் இல்லாமல் மேலே மட்டும் ஒரு ஒரு சிஎம் மார்க் பண்ணிங்க. இது பாருங்கள், மேலே அந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் ஸ்ட்ரைட்டாக வச்சு ஷேப் எடுத்துக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒன்றரை வச்சுருக்கோம், இங்கேருந்து ஒன்றே முக்கால் வச்சுருக்கோம். இப்போ அதே மாதிரி மேலே ஷேப்புக்கு இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு ஏற்றுங்க. இந்த பைண்டு மேலே ஒரு அரை இன்ச்சு இறக்குங்க. இறக்கினா இந்த ஷேப் வரும். நீங்கள் ரெண்டாக மடிச்சு போட்டிங்களே, அங்கே நீங்கள் பாருங்கள், இப்படி கிராஸ் எடுத்துங்க. கிராஸ் எடுத்திங்கன்னா தான் அந்த பைண்டுக்கான ஷேப்பு. அதே மாதிரி இங்கே நீங்கள் அந்த ரெண்டாக போட்டு ஒரு மார்க் பண்ணியிருப்பீங்க மேலுக்கு, அந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் வச்சு ஒரு ஷேப் ஷேப் பண்ணிட்டீங்க. இப்போ ஷேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது கலரு, இது பைண்டு வந்துச்சு உங்களுக்கு. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு மார்க்கில் அந்த சென்ட்ரு மார்க்கு நேராக போட்டு ஒரு கால் இன்ச்சு மேலுக்கு தூக்குற மாதிரி ஒரு மார்க்கு. அதே மாதிரி இது சென்ட்ரு பார்த்தீங்கன்னா பைண்டுக்கு காலர் இந்த கழுத்தை சுற்றி உட்காரத்துக்கு இந்த பாதியிலேருந்து இது ஒரு ஷேப் ஒரு கால் இன்ச்சு ஏற்றிக்குங்க. ஏற்றிக்கிட்டு லைட்டாக இப்படி கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்துடும். உங்களுக்கு இவ்வளோ தான் கலரு. இப்போ பாருங்கள், இந்த கலரை நம்ம கட் பண்ணி கட்டுறோம் பாருங்கள். இப்படி தான் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணணும். பைண்டுங்க அர்க்காத்து பண்ணிக்கங்க. இது மாதிரி அர்க்காத்து பண்ணிக்கங்க. இப்படி தான் வந்து நீங்கள் காலர் மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் எடுத்து வச்சினாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும். நீங்கள் அடிக்கடிக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி மார்க்கெலாம் போட்டு வரைஞ்சி கட் பண்ண அவசியம் இல்லை. பேட்டர்ன் போட்டிங்கன்னா அப்படியே வரைஞ்சி நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர் அழகாக உங்களுக்கு உட்காரும். இல்லை பைண்ட்னாலும் பைண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக உட்காரும். இந்த மாதிரி தான் நம்ம எப்பவுமே பழகணும். இதை ஒட்டி இந்த சட்டையை ஸ்டிச்சிங் பண்ணி அந்த வீடியோ நான் உங்களுக்கு தனியாக அப்டேட் பண்ணுறேன், பார்த்து பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.